அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எத்தனையோ பேரின் குறைகளை தீர்த்து கண்கண்ட தெய்வமாக விளங்கி வருகின்றாள் தீரன் நகரில் அமைந்துள்ள முத்துக்கண் மாரியம்மன். இந்த ஆலயத்தில் இந்த வருடம் திருவிழாவின் போது திருவிளக்கு பூஜை நடத்தினேன். தீப ஆராதனையின் போது அம்மாவின் திருமுகத்தில் விளங்கும் அருள் பொழியும் காட்சி.
இங்கே எங்கள் குல தெய்வம் அம்மா, தங்க திருமேனி அம்மா, அன்னையே சரணம் அம்மா, சமயபுர மாரியம்மா.
திரிலோகம்
காப்பவளும் எங்கே எங்கே, திருச்சாம்பல் சமயபுரம் எங்கே எங்கே.
அந்த
திருவிளக்கு ஒளியல்லம்மா, திரிசூலி காளியம்மா, சரணமம்மா, சமயபுர மாரியம்மா.
அன்னையே
ஆதிசக்தி நாயகியும் எங்கே எங்கே, அந்த ஆலயமா சமயபுரம் எங்கே இங்கே, ஆலயமா சமயபுரம் எங்கே இங்கே, அந்த ஆலயமா சமயபுரம் எங்கே இங்கே.
அந்த சிவே
சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம், ஜெயமெங்கும் அமைதியைத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 ஸ்ரீ.
இன்பம் வாழ்வினில்
தேவையெல்லாம் அடைய அம்மம்மா, தேவையெல்லாம் அடைய, பக்தி பெருகிட பாடி பணிகிட, பக்தி பெருகிட பாடி பணிந்திட, பணிவாய் அன்பிடமை. ஓம் ஜெய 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 ஸ்ரீ.
இரண்டுகள்
போக மூன்றுகள் அகல, ஈஸ்வரி வரம் அருள்வாய் அம்மம்மா, ஈஸ்வரி வரம் அருள்வாய். கரம் குவித்தோம் இனி காலை விடோம் அடி, கரம் குவித்தோம் இனி காலை விடோம் அடி, கருணையுடன் அழைப்பாய். ஓம் ஜெய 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 ஸ்ரீ.
ஒவ்வொரு அமாவாசையின் போதும் திருவாசகம் முற்றோதுதலும் அன்னதானமும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. பக்தர்களின் கனவில் சென்று பல அற்புதங்களை நிகழ்த்தி சக்தி தெய்வமாக விளங்கும் தாய் அவள் தாளினை பணிந்து வணங்குவோமாக. மீண்டும் சந்திப்போம். நன்றி.